அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தினம் பார்த்தீங்க அப்படின்னா கந்த சஷ்டியின் மூன்றாவது நாளில் நம்ம இருக்கோம். ஸோ இந்த நாள் வந்து பார்த்தீங்கன்னா கந்த சஷ்டியின் மூன்றாவது நாள் இருபத்தி நான்காம் தேதி அக்டோபர் இருபத்தி நான்காம் தேதி வெள்ளிக்கிழமை அன்னைக்கு வருது. இன்றைய தினம் இன்னொரு விசேஷம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா விசாக நட்சத்திரமும் இந்த அன்னைக்கு இருக்கிறதால இன்னும் சஷ்டி தினத்தில் கூடுதல் சிறப்பு. இந்த அன்னைக்கு கந்த சஷ்டி விரதம் துவங்கி மூன்றாவது நாள் அன்னைக்கு இன்னைக்கு லட்சக்கணக்கான பக்தர்கள், முருக பக்தர்கள் தீவிரமாக விரதம் மேற்கொண்டு வந்துட்டு இருக்காங்க. சஷ்டி விரதம் இருக்கும் பக்தர்கள் வந்து எல்லோருமே அதிகாலையில் எழுந்து குளிச்சுட்டு முருகப்பெருமானை பூஜை செஞ்சுட்டு தான் வீட்டுக்கு வந்து வழிபடுவாங்க. அதுக்கப்புறமா தான் வீட்டில் பூஜைகள் எல்லாமே செய்வாங்க. கந்த சஷ்டி விரதத்தின் மூன்றாவது நாளான இன்னைக்கு வெள்ளிக்கிழமை, இந்த ஆண்டு அக்டோபர் மாதம் இருபத்தி நான்காம் தேதி வெள்ளிக்கிழமை அன்னைக்கு வருது. கந்த சஷ்டி விரதத்தின் மூன்றாவது நாளில் வந்து முருகப்பெருமானுக்கு ஷட்கோண தீபம் ஏற்றி வழிபடுறவங்க மூன்று தீபங்கள் ஏற்றி வழிபடணும். ஷட்கோண கோலத்தின் மத்தியில் ஓம் அப்படிங்கிற பிரணவ மந்திரத்தை எழுதி வச்சுட்டு அதை சுற்றிலும் உள்ள ஆறு நட்சத்திரங்களில் சரவணபவ அப்படின்னு எழுதணும். முதல் நாளில் ச அப்படின்னும் எழுத்தின் மீதும், இரண்டாவது நாளில் ர அப்படிங்கிற எழுத்தின் மீதும், மூ மூன்றாவது நாளில் வ அப்படிங்கிற எழுத்தின் மீதும் தீபம் ஏற்றி நெய் தீபம் ஏற்றி காலை மாலை இரு வேளையும் நம்ம இந்த தீபத்தை ஏற்றி வழிபடணும். ஷட்கோண கோலத்தை வந்து ஒவ்வொரு முறையும் புதிதாக நம்ம வந்து வரைஞ்சி அதன் மீது தான் தீபம் ஏற்றி வழிபடணும். காலையில் ஷட்கோண கோலம் வரைஞ்சி தீபம் ஏற்றி வழிபட்டாலும் மாலையில் நம்ம மறுபடியும் அதை தொடச்சிட்டு சுத்தம் செஞ்சுட்டு புதுசாக கோலம் போட்டு அதன் மீது தான் நம்ம வந்து விளக்கேற்றணும். காலையில் பயன்படுத்திய பூக்கள் நைவேத்தியங்களை மீண்டும் மாலையில் நம்ம வந்து அதை வந்து பயன்படுத்தக்கூடாது. புதுசாக வந்து நம்ம நைவேத்தியம் செஞ்சு தான் வழிபடணும் முருகப்பெருமானுக்கு. ஏதாவது ஒரு வேளை நைவேத்தியம் செஞ்சு படைச்சிட்டு மற்றொரு வேளை வந்து பழம் அல்லது பால் வச்சு வழிபடலாம் அப்படின்னும் இருக்குது. ஸோ அதன்படியும் நீங்கள் செஞ்சுக்கலாம். கந்தசஷ்டி விரதத்தின் மூன்றாவது நாளில் நம்ம என்ன செய்யணும் அப்படிங்கிறத பற்றி நம்ம இங்கே தெரிஞ்சுக்கலாமாங்க. கந்தசஷ்டி விரதத்தின் மூன்றாவது நாளான இன்னைக்கு அந்த நேரம் என்ன, வழிபடுற நேரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமையாக இருக்கிறதால சுக்கிர ஓரையில் ஆறு டு ஏழு அப்படிங்கிற நேரத்துலையும் செய்யலாம். அல்லது பிரம்ம முகூர்த்த நேரமான நாலரையிலிருந்து ஆறு மணிக்குள்ளாகவும் நம்ம வந்து இந்த பூஜையை செஞ்சு முடிச்சுக்கலாம். அதை தவற விட்டோம் அப்படின்னா மதியம் ஒன்று டு ரெண்டு நம்ம இந்த சுக்கிர ஓரையிலும் நம்ம இந்த பூஜையை செய்யலாம். அல்லது மாலை ஆறு மணிக்கு மேலே நம்ம வந்து முருகப்பெருமானுக்கு நம்ம எந்த நேரத்தில் வேண்டுமானாலும் இந்த தீபம் ஏற்றி வழிபட்டு நம்ம வந்து பூஜைகள் செய்யலாம். இந்த இந்த அன்னைக்கு வந்து தானம் செய்யறதுக்கான நேரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மதியம் ஒன்று டு ரெண்டு சுக்கிர ஓரையில் தானங்கள் செய்யலாம். அல்லது குரு ஓரையில் நம்ம வந்து தானங்கள் செய்யலாம். கந்தசஷ்டியின் மூன்றாவது நாளில் முருகப்பெருமானுக்கு நெய்வேத்தியமாக எலுமிச்சை சாதமும் அதை நைவேத்தியமாக வச்சு வழிபடலாம். விரதம் இருக்கிறவங்க கொஞ்சமாக வந்து இந்த பிரசாதத்தை நைவேத்தியத்தை சாப்பிட்டு விரதத்தை தொடரலாம். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தானம் செய்ய வேண்டிய பொருட்கள் என்ன இந்த அன்னைக்கு மூன்றாவது நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கந்த சஷ்டியின் மூன்றாவது நாளில் நம்ம அரிசியை உடைச்சோ அல்லது அரிசி மாவையோ எடுத்துக்கிட்டு ஏதாவது ஒரு எறும்பு புத்துக்கு போயிட்டு நம்ம வந்து அந்த குழிக்குள்ளே நம்ம அந்த அரிசி மாவை வந்து நம்ம போட்டுடணும். சாதாரணமாக ஆயிரம் பேருக்கு அன்னதானம் செய்யறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. ஆனால் எல்லாராலையும் ஆயிரம் பேருக்கு அன்னதானம் செய்ய முடியாது இல்லையா? அதனால் ஆயிரம் பேருக்கு அன்னதானம் அளித்த பலனை நம்ம பெறணும் அப்படின்னு நினச்சோம் அப்படின்னா ஆயிரம் எறும்புகளுக்கு உணவளிக்கலாம். அதோடு அரிசி மாவை தானமாக வழங்கினோம் அப்படின்னா நம்மளுடைய கடன்கள் அடையும், செல்வம் பெருகும். அரிசி வந்து மகாலட்சுமியின் அம்சம் அப்படிங்கிறதால அதனை தானமாக வழங்கும் போது நமக்கு செல்வம் பெருகிக் கொண்டே போகும் அப்படிங்கிறது ஒரு ஐதீகம். யாருக்காவது அந்த அன்னைக்கு, அதாவது கந்த சஷ்டியின் மூன்றாவது நாள் அன்னைக்கு அரிசி, பருப்பு, துவரம் பருப்பு இதையெல்லாம் நீங்கள் தானமாக வழங்கலாம். அல்லது இந்த மாதிரி எறும்புகளுக்கு அரிசி மாவை வந்து நீங்கள் வந்து அந்த எறும்பு குழிக்குள்ளே நம்ம போட்டுடலாம். இது வந்து ஆயிரம் பேருக்கு அன்னதானம் செஞ்ச பலனை நமக்கு தரும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா திருமண தடை நிறைய பேருக்கு வந்து கஷ்டப்படுத்திட்டு இருக்கு. நமக்கு எப்போது திருமணம் நடைபெறும் அப்படின்னு பல பேர் ஏங்கி தவிச்சிட்டு இருப்பாங்க. அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த கந்த சஷ்டியின் மூன்றாவது நாளில் இந்த திருமண தடை நீங்க திருமண தடை நீங்க சில பரிகாரங்களை செஞ்சாங்க அப்படின்னா நிச்சயம் அவங்களுக்கு அந்த பிரச்சனை சரியாகிடும். அதே மாதிரி நல்ல வேலை, கை நிறைய சம்பளம் கிடைச்சாலும் சில பேருக்கு திருமணம் வந்து சீக்கிரமாக நடக்காது. ஏதாவது ஒரு தோஷம் இருந்து கொண்டு தான் இருக்கும். அந்த வகையில் செவ்வாய் தோஷம், நாகதோஷம், கால சர்ப்ப தோஷம், கலத்திர தோஷம் அப்படின்னு பல தோஷங்கள் இருக்குங்க. திருமண தடையை ஏற்படுத்தும் இந்த தடையை நீங்க சில பரிகாரங்கள் செஞ்சோம் அப்படின்னா, அதுவும் இந்த கந்த சஷ்டியில நம்ம செஞ்சோம் மூன்றாவது நாள்ல அப்படின்னா நிச்சயம் இந்த தடை நீங்கி திருமணம் நடைபெறும். ஆணோ பெண்ணோ காலாகாலத்தில் திருமணம் நடந்து வாரிசு வந்தால்தான் நிம்மதி சந்தோஷம் ஏற்படும். பெற்றவங்களுக்கும் ஒரு வித மன அமைதி உண்டாகும். இல்லை அப்படின்னு பார்த்தீங்கன்னா கோவில் கோவிலாக போயிட்டு நம்ம வந்து பரிகாரம் செஞ்சு கொண்டிருப்பாங்க பெற்றவங்க. செவ்வாய் தோஷம் வந்து ரொம்ப கடுமையாக இருக்குது அப்படின்னா பலருக்கும் திருமணம் நடக்காதுங்க. செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு முருகப்பெருமானை இந்த கந்த சஷ்டி தினத்தில் செவ்வாய்க்கிழமை அன்னைக்கோ அல்லது இந்த கந்த சஷ்டியில் வர்ற மூன்றாவது நாளோ நம்ம வந்து போய் முருகப்பெருமானை வணங்கி அகல் விளக்கேற்றி வழிபட்டோம் அப்படின்னா தோஷ தடைகள் நீங்கி திருமணம் நடைபெறும் அப்படின்னு ஒரு ஐதீகம் இருக்குது. எந்த பரிகாரம் செஞ்சாலும் நம்பிக்கையோடு செஞ்சோம் அப்படின்னா அதற்கு பலன் நிச்சயம் உண்டுங்க. வரக்கூடிய கந்த சஷ்டியின் மூன்றாவது நாளில் நம்ம முருகப்பெருமானுடைய கோவிலுக்கு போயிட்டு அகல் விளக்கில் ஆறு தீபம் ஏற்றி வழிபடணுங்க. திருமணம் நிச்சயமாக கல்யாணம், அதாவது நிச்சயமாக கல்யாணம் முடிகிற வரை இந்த விளக்கு ஏற்றுறதை நம்ம நிறுத்தக்கூடாது. வீட்டில் வந்து இரண்டு அகல் விளக்கு வாங்கி அதை பக்குவப்படுத்தி மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு மஞ்சள் நிற திரி போட்டு நீங்கள் நல்லெண்ணெய் அல்லது நெய் தீபம் ஏற்றி முருகப்பெருமான் படத்துக்கு முன்பாக வச்சுட்டு பிரம்ம முகூர்த்த நேரமான நாலரை டு ஆறு மணிக்குள்ளாக நீங்கள் விளக்கேற்றிருங்க. அல்லது வருகின்ற கந்தசஷ்டி அன்னைக்கு ஆறு டு ஏழு நீங்கள் செஞ்சிருங்க இந்த பரிகாரத்தை. இந்த மாதிரி இந்த நாளையிலிருந்து ஆரம்பித்து நாற்பத்தெட்டு நாட்கள் இந்த விளக்கை ஏற்றி நீங்கள் வழிபட வழிபட திருமண தடை நீங்குங்க. அதே மாதிரி அரளிப்பூ வந்து முருகப்பெருமானுக்கு நீங்கள் வந்து அந்த அன்னைக்கு வாங்கி கொடுத்துருங்க. அரளிப்பூ கிடைக்க முடியாதவங்க மல்லிகை பூக்கள் வாங்கி வந்து முருகப்பெருமானுக்கு சாற்றிடலாம்.
இந்த இந்த கந்தசஷ்டி மூன்றாவது நாளில் ஆரம்பித்து நீங்கள் வந்து நாற்பத்தெட்டு நாட்கள் திருமணம் நடைபெறணும், புத்திரபாக்கியம் கிடைக்கணும் அப்படின்னு வேண்டுதலை வச்சுட்டு நீங்கள் வந்து இந்த பரிகாரத்தை செய்ய ஆரம்பிங்க. இதன் மூலம் திருமணம் ஆகாதவங்களுக்கும் நிச்சயம் திருமணம் நடைபெறும். அதே மாதிரி வைத்தீஸ்வரன் கோவிலில் இருக்கிற செவ்வாய் பகவானை வழிபட்டு முத்துக்குமார சுவாமியை வணங்கி வர நமக்கு திருமணம் கைகூடும் அப்படின்ற ஒரு ஐதீகம் இருக்குது. தட்சிணாமூர்த்திக்கு நம்ம வியாழக்கிழமைகளில் நெய் தீபம் ஏற்றி வழிபட திருமணம் கைகூடும் அப்படிங்கிறதும் ஒரு நிதர்சனமான உண்மையாக இருந்துட்டு வருது. அடுத்ததாக நம்ம கந்தசஷ்டியினுடைய மூன்றாவது நாளில் திருமண தடை நீங்கள் முருகப்பெருமானை வந்து ஷட்கோண தீபத்துடன் வழிபட்டு ஓம் வள்ளி தேவ சேனா சுப்பிரமணியாய நமக அப்படிங்கிற மந்திரத்தை நம்ம உச்சரிச்சுக்கிட்டே நம்ம பூக்களால் அர்ச்சனை பண்ணுறதும் இந்த திருமண தடை நீங்கிறதுக்கு ஒரு திருப்புகழ் ஒன்று இருக்குங்க. அந்த திருப்புகழை வந்து நம்ம மந்திரங்களை முருகப்பெருமானுடைய மந்திரங்களை ஜபிக்கிறதும் இந்த திருமண தடையை நீக்கி குழந்தை பாக்கியத்தையும் நமக்கு தந்தருளும். கடன் பிரச்சனைகள் எவ்வளவு இருந்தாலும் அத்தனையையும் சரி செய்யக்கூடியது இந்த கந்தசஷ்டியின் மூன்றாவது நாளில் இருக்குங்க. ஸோ இந்த நாளை யாருமே மிஸ் பண்ணாதீங்க. ஸோ விரதம் இருக்கிறவங்க நீங்கள் எப்படி விரதம் இருக்கீங்களோ அதே மாதிரி விரதம் இருந்துக்கோங்க. முருகப்பெருமானுடைய ஆலயத்துக்கு போயிட்டு நிச்சயமாக தினமுமே முருகப்பெருமானை தரிசனம் பண்ணிட்டு வாங்க. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா உங்களால் முடிஞ்சால் தான தர்மங்கள் செய்யுங்க. யார்கிட்டையும் கோவப்படாதீங்க, அதிகமாக அதாவது பேசாதீங்க. அதாவது மௌன விரதம் இருக்கிறது இந்த நாட்களில் எல்லா விரதத்தையும் விட சிறந்த விரதம் அப்படின்னே சொல்லலாம். மீண்டும் கந்த சஷ்டியின் நான்காவது நாள் பதிவில் சந்திக்கிறேன். இந்த பதிவு பிடிச்சிருந்தா இந்த பதிவுக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. இப்போ தான் நம்ம சேனலை முத முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.